வாக்காளர்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள் நாடாளுமன்றத்தை முடக்க முயற்சிக்கிறார்கள் என்று பிரதமர் நரேந்திர மோடி குற்றம் சாட்டியுள்ள நிலையில், தேர்தல்களில் நரேந்திர மோடியின் தலைமை தொடர் வெற்றி அடைய காரணம் என்ன என்ற ரகசியத்தை உடைத்து பேசியுள்ளார் ஆந்திர முதல்வர் Chandrababu Naidu. அதிகார பசியை கொண்ட கட்சியை வாக்காளர்கள் நிராகரித்துள்ளனர். அந்த விரக்தியில் சில கட்சிகள் நாடாளுமன்றத்தை சீர்குலைக்க முயற்சி செய்கின்றன. மக்கள் அவர்களை மீண்டும் மீண்டும் நிராகரிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். மக்களின் எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப எதிர்க்கட்சிகள் எப்போதுமே செயல்பட்டதில்லை. அதுவும் காங்கிரஸ் எப்போதுமே மக்களுக்காக நாடாளுமன்றத்தில் பேசியது இல்லை. எதிர்க்கட்சியினர் இனியாவது மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து நாடாளுமன்றத்தின் மாண்புகளை பின்பற்ற வேண்டும். நாடாளுமன்றத்தில் பொறுப்புடன் செயல்படக்கூடிய முக்கியத்துவத்தை உணர்ந்து செயல்பட வேண்டும் என மோடி கூறியிருந்தார். மகாராஷ்டிராவில் இந்தி கூட்டணி கட்சிகள் படு தோல்வியை சந்தித்த பின் அந்த தோல்வியை ஏற்க முடியாமல் நாடாளுமன்றத்தை முடக்கும் நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்றனர் என்பது வெகுவாக எழுந்த குற்றச்சாட்டு. இது ஒருபுறம் இருக்க, பிரதமர் மோடியின் தலைமை எப்படி தொடர் வெற்றிகளை சாத்தியப்படுத்துகிறது என விவாதம் கிளம்பியது. இதற்கு பதிலளிக்கும் வகையில்தான் மோடியின் தொடர் வெற்றிக்கான மந்திரம் குறித்து ஆந்திர மாநில முதல்வர் Chandrababu Naidu குறிப்பிட்டுள்ளார். சண்டிகரில் பதவியேற்கும் விழா ஒன்றிற்கு சென்றிருந்தோம். நிகழ்ச்சி முடிந்தவுடன் தேசிய ஜனநாயக கூட்டணி முதல்வர்கள் அனைவரும் திரும்ப வேண்டும் என்பதுதான் திட்டம். ஆனால் பிரதமர் மோடியோ மீட்டிங் ஒன்றில் கலந்து கொள்ள கூறினார். 4 மணி நேர கலந்துரையாடலில் அனைவரது பேச்சுக்களையும் முழுமையாக எந்தவித இடையூறும் இன்றி கேட்ட பிரதமர் கடைசியாக தனது பேச்சை தொடங்கினார். இதுதான் அவரது அர்ப்பணிப்பு, அவரது தலைமை பண்பு. அனைவரும் இந்த தேர்தல் வெற்றியை கொண்டாட வந்திருக்கிறார் என்று நினைத்திருக்கும் போது அவர் 2029 தேர்தலுக்கான பணிகளை தொடங்கிவிட்டார். இந்த தொலைநோக்கு பார்வைதான் அவரது வெற்றிக்கு பிரதானம் என்று கூறியது அனைவரையும் ஆச்சரியப்படுத்தியது. ஒரு சின்ன வெற்றி கிடைத்து விட்டாலே பார்ட்டி வைத்து பங்கம் செய்யும் கட்சிகளுக்கு நடுவே எப்போதும் திட்டமிடுதல் நரேந்திர மோடி தலைமையின் முத்திரை என்பதை சந்திரபாபு நாயுடுவின் இந்த கருத்து தெளிவாக்குகிறது. வன்ம பிரச்சாரம் மட்டுமே செய்து வரும் திமுக, காங்கிரஸ் கட்சிகள் இந்த விஷயத்தை புரிந்து கொள்வதில்லை. 2029 தேர்தலுக்கான ஆயத்த வேளைகளில் பிரதமரே இறங்கிவிட்டார் என்ற செய்தி எதிர்க்கட்சிகளை நிலைகுலைய வைத்திருக்கிறது என்பதுதான் உண்மை. பாஜகவின் அடிமட்ட தொண்டர்களில் இருந்து மூத்த தலைவர்கள் வரை இந்த திட்டமிடுதல் தான் அவர்களை ஒவ்வொரு மாநிலத்திலும் ஆட்சிக்கு கொண்டு வருகிறது. அதே போன்ற ஒரு நிலைமை தமிழகத்திலும் நிச்சயம் வரும் என்பது அனைவரது எதிர்பார்ப்பு. இந்த நிலையை கணக்கிட்டுதான் அறிவாலயம் இப்போது ஆட்டம் கண்டிருக்கிறது. தொடர் திட்டமிடுதல், அர்ப்பணிப்புடன் பணியாற்றுதல் ஆகியவற்றை பிரதமர் மோடியிடமிருந்து பாடமாக எடுத்துக்கொண்ட தொண்டர்கள் தொடர் முயற்சியின் வாயிலாக ஒவ்வொரு மாநிலமாக ஆட்சியை கைப்பற்றிக் கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. அந்த நிலை வெகு சீக்கிரம் தமிழகத்திலும் எழும் என்பதுதான் பல அரசியல் நோக்கர்களின் கருத்தாக உள்ளது.